அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது மௌனம். தன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும்தான் சரியென்று வாதாடுபவர்கள் மத்தியில் உங்கள் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வாறு பேச கற்றுக்கொள்கிறீர்களோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். பேச்சு உங்களுக்கு வழிகாட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் மௌனம் உங்களை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தின் வெளிப்பாடு, சிலருக்கோ நிரந்தரமான சுதந்திரம். உங்களைத் தவிர வேறு யாரும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது என்பதை உணர்ந்தால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.